ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே டேஸ்டியான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சூப்பரான snacks recipe தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ஈஸியாக பத்து நிமிஷத்துலேயே வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணி இதை நம்ம செஞ்சுக்கலாம். இது செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இதே ரெசிபியை நம்ம மைதா மாவுலையும் செய்யலாம். அதில் செய்யும்போது டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். நம்ம ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம கோதுமை மாவு யூஸ் பண்ணி அதை செஞ்சுக்கலாம். இப்போ ரெண்டு கப் கோதுமை மாவு சேர்த்தாச்சு. இது கூட இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்க்கும் பொழுது நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கப்புறமா இது கூட கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஃபுல்லுமே நம்ம நெய்யாகவும் சேர்த்துக்கலாம். இல்லைனா நெய் பாதி ஆயில் பாதி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியும் நம்ம சேர்த்து செஞ்சுக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸி தான். பத்து நிமிஷத்தில் வந்து நம்ம இன்றைக்கி செய்கிற மெத்தடை வந்து ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இது போல் பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா கையில் வந்து மாவு எடுத்தோன்னா நம்ம புட்டுக்கெலாம் மாவு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பிடிச்சா நல்லா பிடிக்க வரணும். அந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி பதம் வரலன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைனாக பவுட்ரு ஆனதுக்கப்புறமா இதை வந்து அப்படியே மாவில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். பால் வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது, ரொம்பவே கம்மியாக தான் சேர்க்கணும். அப்போ தான் வந்து இது நல்லா பொறு பொறுன்னு உங்களுக்கு கிடைக்கும். இல்லைனா கொஞ்சம் ஹார்டான மாதிரி ஆயிரும். மொத்தமாகவே இதுக்கு நம்மளுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் இருந்தாலே போதும். நம்ம சேர்த்துருக்கிற நெய், சர்க்கரை அதோடைய அந்த ஈரப்பதத்தில் வந்து இந்த மாவு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன், மொத்தமாக மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பால் சேர்த்துட்டு நல்லா பிசையணும். ஃபஸ்ட்டு நம்ம பிசையும் பொழுது கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இது வந்து நம்ம நல்லா பிசைய பிசைய வந்து கொஞ்சம் லூஸ் ஆகிரும். இந்த சர்க்கரைலாம் வந்து நம்மளுக்கு மெல்ட் ஆகும்பொழுது கை வச்சு பிசையும் பொழுது உங்களுக்கு நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். பால் நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போயிடுச்சு அப்படின்னா இது வந்து நல்லா உங்களுக்கு பொறு பொறுன்னு கிடைக்காது, கொஞ்சம் ஹார்டான மாதிரி ஆயிரும். அதனால் கம்மியான அளவில் சேர்த்து மாவை வந்து இந்த மாதிரி பொறுமையாக கொஞ்சம் நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவை பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா வேலை வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். அவ்வளோதான். அந்த மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற விட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அரை மணி நேரத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஊற வச்சிங்கனாலே போதும்.
இப்போ மாவு நல்லா ஊறி வந்ததுக்கப்புறம் இதுலேருந்து வந்து ஒரு ரெண்டு மூணு ச சைஸாக வந்து இதை நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவு வந்துட்டு ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து ஒரு கால் இன்ச் கனத்தில் இருக்க மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு வச்சு அழுத்தி தேய்ச்சி இந்த மாதிரி கஷ்டப்படலாம் தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா பிஸ்கட் மாதிரி நல்லா பொறு பொறுன்னு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எல்லா பீசஸையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஆயிலை நல்லா ஹீட் பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம கட் பண்ண பீசஸ்லாம் எடுத்து உள்ளார சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா கரண்டி வச்சு இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து உள்ளாரையும் உங்களுக்கு நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி லைட்டான கோல்டன் கலர் வந்ததும் பிளேட்டில் மாற்றிட்டு இதோடைய சூடு வந்து கொஞ்சம் நல்லா ஆறி வரணும். சூடு ஆறுனதுக்கப்புறமா தான் அதோடைய ஃபுல்லான கிறிஸ்பியும் பொறு பொறுப்பும் உங்களுக்கு கிடைக்கும். சூடு ஆனதுக்கப்புறமா எடுத்து குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கலாம். சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறையா ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. Thank you.